ஹெச் ராஜா இணைந்திருக்கிறார் நம்முடைய தொலைபேசி வாயிலாக, அவரிடம் தொடர்ந்து பேசலாம். ஐயா வணக்கம். தற்பொழுது ராம்குமாரனுடைய இந்த தற்கொலை சம்பவம் தொடர்பாக தங்களுடைய கருத்துக்களை News7 தமிழுக்கு பகிர்ந்து கொள்ளலாம்.
இல்லை, இது ரொம்ப சீரியஸான விஷயம். சிறைச்சாலைக்குள்ள இருக்கிற கைதி தற்கொலை பண்ணிக்கக்கூடிய மாதிரியான சூழ்நிலை அங்கே எப்படி இருந்தது என்பது பற்றி தீர விசாரிக்க வேண்டும். ஏனென்றால் ஆரம்பத்திலிருந்தே சுவாதி கொலை வழக்கு பல விதங்களிலும் தட்டு தடுமாறி நடந்து கொண்டிருந்த ஒரு வழக்காகும். இப்போ குற்றம் சாட்டப்பட்டு போலீசாரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகு அவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இது பல சந்தேகங்களை நமக்கு எழுப்புகிறது. தமிழகத்தில் தொடர்ந்து படித்த பெண்கள் சுதந்திரமாக வாழ முடியாத சூழ்நிலை, காதல் என்கின்ற பெயரிலே காம வெறி, கொலை வெறி பல பெண்கள், இளம் பெண்கள் உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இது நிற்கணும்னு சொன்னா நீதிமன்றத்தின் முன்பாக நிரூபிக்கப்பட்டு தண்டனை அளிக்கப்பட்டிருக்க வேண்டும். அது இல்லாமல் இப்படி ஒரு சூழ்நிலை சிறைச்சாலையில் எப்படி இருந்தது என்பது பற்றி தீர விசாரணை செய்து இதற்கு யாரோட கவனக்குறைவு காரணம் அல்லது இதுக்கு பின்னணியில் வேற ஏதாவது இருக்கா என்பது பற்றியும் விசாரிக்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா, இந்த சம்பவம் சரியாக 4:40 மணிக்கு நடந்திருப்பதாக சிறைத்துறையினுடைய விளக்கத்தில் குறிப்பிட்டிருந்தாங்க. அது மட்டுமின்றி தற்பொழுதுதான் கிட்டத்தட்ட 3 மணி நேரத்திற்கு பிறகுதான் இந்த விஷயமானது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனுடைய பின்னணியில ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க சந்தேகப்படுறீங்களா?
இல்லை, நான் இது whole thing has to be, ஏன்னா இது ஒரு மிஸ்டீரியஸ். இல்லை, ஜெயிலில் இருந்தவர் ஒருத்தர் எப்படி தற்கொலை பண்ணி கொண்டார் அப்படின்னா ஜெயிலுக்குள்ள எந்த மாதிரியான கண்காணிப்பு பாதுகாப்புகள் இருக்கிறது? ஏன்னா ஒரு நான் இதுக்கு கூட உடைக்கு நாடா இருக்கக்கூடாது, அது ஏதாவது தூக்கில் போட்டால் என்ன பண்ற அளவுக்கு எச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இது எப்படி நடந்தது என்பது it is mysterious, it has to be investigated thoroughly.
ஐயா, சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய அந்த சமையல் அறையில் இருக்கக்கூடிய அந்த மின் கம்பியை பிடிச்சுதான் வந்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை சிறைத்துறையே வெளியிட்டிருக்காங்க. ஆக அந்த சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய சமையலறையிலெல்லாம் ஏன் அந்த அளவிற்கு ஒரு பாதுகாப்பில்லாத சூழல் நிலவக்கூடியதாக கூட நமக்கு தெரிய வருகிறது. இது தொடர்பாக ஏதாவது உங்களுடைய கருத்தை தெரிவிக்க விரும்புறீங்களா?
இல்லை, கைதி எதுக்கு ஜெயிலுக்குள்ள அது சமையல் அறை வரைக்கும் போக அனுமதிச்சாங்க? இந்த மாதிரியான கேசஸ்ல ரொம்ப சர்வ ஜாக்கிரதையா இருந்திருக்கணுமா இல்லையா? அதனால பல விதங்கள்ல இது சந்தேகத்திற்கு இடமான சர்ச்சைக்கு உரிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. அதனால இதை வந்து ஒரு ஈவன் நீதி விசாரணைக்கு உட்படுத்தினால் கூட அது சரி என்றே நான் கருதுகிறேன்.